அனைவருக்கும் வணக்கம். அந்த கல் மண்டபத்துக்கு போகக்கூடிய அந்த அரசர் திடீர்னு ஒரு ஒரு ஆண்மகனுடைய அழுகை குரலை கேட்டு அங்கே என்னடா அப்படின்னு அந்த குரல் நோக்கி போகிறாரு. அதோடு நாம் போன எபிசோடு முடிச்சிருந்தோம். இப்போ அதை தொடருவோம். அப்போ அந்த குரல் வந்த இடத்த நோக்கி போக ஆரம்பிக்கிறாரு. அங்கே ஒரு திரையிடப்பட்ட ஒரு கதவுக்கு பின்னாடி ஒரு மனித சப்தம் வந்துக்கிட்டே இருக்குது. அரசர் அந்த திரையை விலக்கி பார்க்குறாரு. பார்த்தா அங்கே ஒரு ஒரு தங்க நிறத்தில் எகிப்திய பட்டாடையோட ஒரு சலவை கல்படுக்கை மீது ஒரு இளைஞன் வந்து உட்காந்துருக்கான். இப்போ அரசர் அந்த இளைஞனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உன் மீது வந்து சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் அப்படின்னு அவனுக்கு வாழ்த்துறாரு. ஆனால் அவன் அழுது அழுது அவனுடைய கண்ணெல்லாம் வத்தி போய் அவன் அவனுடைய முகத்தில் ஜீவனே இல்லாமல் இருக்கிறான். அந்த படுக்கையில் எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் அப்படியே இருக்கிறான் அவன். அப்போது அவன் பேச ஆரம்பிக்கிறான், என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை வரவேற்க என்னால் எழுந்து நிற்க முடியாது அப்படின்னு அவன் பதில் கொடுக்குறான். அந்த ஏரி, அதில் இருக்கிற வண்ண மீன், உன்னுடைய அழுகை, ஏன் இந்த இடத்துல நீ தனியாக இருக்க அப்படின்னு இது எல்லாத்தையுமே எனக்கு நீ சொல்லணும் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ அரசருடைய இந்த வார்த்தையை கேட்டோடனே அவன் திருப்பி இன்னும் முன்னத்தை விட அதிகமாக குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பிக்கிறான். நான் இப்படி ஒரு மோசமான நிலைக்கு ஆளானதுக்கு பிறகு நான் எப்படி அழாமல் இருக்க முடியும் அப்படின்னு தன்னுடைய உடையை வந்து மேலங்கி நகர்த்தி காட்டுறான். காட்டினா தன்னுடைய உடலுடைய கீழ்ப்பகுதி முழுக்க கல்லாக மாறி இருக்குது. மேல் பகுதி அப்படியே உயிரோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞனாக இருக்கிறான். இதை பார்த்துட்டு ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது, ஒரு மர்மமாக இருக்குது, என்னடா இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு. அந்த மீனுடைய கதை ஒரு வினோதமான கதை. அந்த கதையை ஒரு ஊசி முனையை கொண்டு ஒரு மனிதனுடைய கண் ஓரம் எழுதி வச்சா கூட ஞானத்தை தேடுறவங்களுக்கு அது ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு பொதுவாக அந்த இளைஞன் சொல்கிறான். சொல்லிட்டு அந்த கதையை வந்து விவரிக்க ஆரம்பிக்கிறான். எனது அப்பா வந்து ஒரு செல்வ செழிப்பான ஒரு இடத்த ஆட்சி செய்துட்டு இருந்த ஒரு ராஜா. அவரோட பேர் வந்து மஹமூத். அந்த தீவுக்கு பேர் கருப்பு தீவு அப்படின்னு அழைப்பாங்க. என்னுடைய அப்பாவோட இறப்புக்கு பின்பு, என்னோட அப்பாவோட இறப்புக்கு பிறகு நான் தான் அரியணை ஏறினேன். என்னோட அப்பாவோட இறப்புக்கு பிறகு நான் தான் ராஜாவானேன். நான் என்னுடைய மாமாவோட மகளை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டேன். என்னோட மனைவியை விட்டு என்னால் ஒரு கணம் கூட பிரிஞ்சிருக்கவே முடியாது. அஞ்சு வருஷம் அவளோட மிகுந்த மகிழ்ச்சியோடு அவளோட நான் குடும்பம் நடத்திட்டு வந்தேன். ஒரு நாள் நீரூற்றுக்கு குளிக்கிறதுக்கு போன என்னோட மனைவி ரொம்ப நேரம் ஆகியும் திரும்பலை, அவளுக்கு எதுவும் கெடுதல் நடந்திருக்குமா அப்படின்னு நான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ இது தேவையில்லாத கவலை, காலையில் தூங்கி எழுந்தால் என்னோடய மனைவி வந்துருவான்னு எனக்கு நானே ஆறுதல் சொல்லிக்கிட்டு என்னோடய ரெண்டு பணிப்பெண்களையும் எனக்கு விசிறி விடுமாறு உத்தரவு போட்டேன். ஒருத்தி தலை கட்டியும் ஒருத்தி கால் கட்டியும் நின்று என்னை விசிறிக்கிட்டு இருந்தா நான் அப்படியே தூங்கிட்டேன். நான் கண்ணை மூட ஆரம்பித்தது தான் காரணம். அப்போ அந்த வேலைக்காரியில் ஒருத்தி என்ன பண்ணா, நம்ம ராஜா இருக்கிறாரு, அவர் ஒரு ரொம்ப பெரிய துர்பாக்கியசாலி, நம்ம ராணியை வந்து அவர் கல்யாணம் பண்ணது தான் அவர் செஞ்சதுலேயே ரொம்ப மோசமான ஒரு விஷயம். நம்மளோட ராணி வந்து ஒரு மோசமான ஒரு பெண்மணி, அவள் வந்து ஒரு தரங்கெட்டவ அப்படின்னு சொல்லி ராணியை அந்த வேலையால் தப்பாக பேச ஆரம்பிக்கிறா. அப்போ இன்னொரு பெண் என்ன பண்ணுறான்னா, இதை போல் பெண்கள் எல்லாம் வந்து அல்லாவோட சாபத்துக்கு ஆளாகக்கூடியவங்களா இருக்கிறாங்க, திருடங்கிட்டையும் கொலை பண்ணுறவங்ககிட்டையும் உல்லாசமாக இருக்கக்கூடிய நம்ம ராணி வந்து நம்மளுடைய ராஜாவுக்கு துணையாக இருக்கிறதுக்கு எந்த தகுதியுமே இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொரு பெண் சொல்ல ஆரம்பிக்கிறா. அப்போ முதலாவது பெண் பணிப்பெண் சொல்கிறா, நம்ம ராஜாவுக்கு கண் இருந்தும் குருடாக இருக்கிறதுனால தான் அவருக்கு இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறா. அவர் எப்படி வந்து சந்தேகப்பட முடியும், அவ தான் ராத்திரி ஆனால் அவருக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டு அவர் கொஞ்சம் அப்படியே தலையை சாய்ச்சதுமே நல்லா விதவிதமான துணியெல்லாம் போட்டுட்டு வெளியே போயிடுறாள். நம்ம ராஜாவும் எதுவுமே நடக்காத மாதிரி படுத்து தூங்கிடுறாரு அந்த மயக்க மருந்து சாப்பிட்டு. அதனால் நம்ம ராஜாவுக்கு எதுவுமே தெரியறதில்ல. அப்போ இந்த வார்த்தை எல்லாமே ராஜா கண்ணை மூடிக்கிட்டு தூங்காமல் இருந்து எல்லாத்தையும் கேட்டோடனே அவருக்கு அப்படியே எல்லாம் இருண்டுருச்சு. என்னதாண்டா நடக்குது நம்மளை சுற்றி அப்படின்னு சொல்லி வச்ச மாதிரியே கரெக்டாக விடிய காலையில் என்னோடய மனைவி வந்தா. எப்போவுமே ஈவினிங்கில் சாப்பிட்றது எதனாவது குடிக்கிறது அப்படின்னு வாடிக்கையான ஒரு விஷயமா இருக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி எப்பவும் கொடுக்கக்கூடிய ஒரு பானத்தை கொடு அப்படின்னு நான் கேட்டேன். அவள் கொடுத்த அந்த ட்ரிங்க்ஸ் வந்து நான் உதடு வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு குடிக்கிற மாதிரி அப்படியே ஆக்ஷன் காட்டிட்டு அவளுக்கு தெரியாமல் தரையில் நான் கொட்டிட்டேன். அப்புறம் போய் நான் படுக்கைக்கு போயிட்டு படுக்கிற மாதிரி பாசாங்கு பண்ணேன். அப்போ அவள் என்னை பார்த்து, தூங்கு நல்லா தூங்கு, ஏந்திரிக்கவே ஏந்திரிக்காத, நான் உன்னை விரும்பலை, உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, உன்னை பார்த்தாலே எனக்கு வந்து எரிச்சலாக இருக்குது அப்படின்னு அவள் வெறுத்து பேசுகிறது என் காதில் கேட்டுச்சு. அப்படி பேசி முடிச்சுட்டு நல்லா துணி போட்டுக்கிட்டு நல்லா சென்ட்டுலாம் அடிச்சுக்கிட்டு ஒரு வாள் எடுத்துக்கிட்டு தன்னோட அரண்மனை விட்டு வெளியேறுறா. நான் படுக்கை விட்டு எழுந்து நான் படுக்கை விட்டு எழுந்து அவளுக்கே தெரியாமல் அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனேன். ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிற ராஜா அந்த பெண் ஒரு பாழடைந்த வீட்டுக்குள்ளே போகிறத பார்க்குறான். அந்த வீட்டு கூரைக்கு மேலே ஏறி என்ன நடக்குது அப்படின்னு அந்த பெண்ணுக்கு தெரியாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ராஜாவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒரு ஆள் மிக மோசமான நிலையில் இருக்கக்கூடிய அந்த வீடு, அந்த நபர் எல்லாத்தையும் ரொம்ப அப்படியே பண்பாக பேசி அவங்ககிட்ட அவன் காலில் விழுந்து அவங்ககிட்ட ரொம்ப பரிவோடு அன்பாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறான். இதை பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறான் ராஜா. என்னடா நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி. அவனும் இவளை அசிங்க அசிங்கமாக திட்டுறான். நீ டைமுக்கு வர மாட்டிருக்க, என்ன எனக்கு உனக்கு நான் இப்படிலாம் நீ பண்ணனா உனக்கு நான் கிடையாது அப்படின்னு பண்ணுறான். அப்போ இவளும் வந்து விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்குறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஒரே அதிர்ச்சி ஆகுறான். கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு அந்த கூரையை பொளந்துக்கிட்டு உள்ளே புகுந்து தன் மனைவியின் பின்னாடி இருந்த வாளை எடுத்து அந்த ஆளை குத்திடுறான். குத்திட்டோடனே அவன் செத்துட்டான்னு நினச்சி அங்கேருந்து இந்த ராஜா வந்துடுறான். ஏன்னா போனது மாதிரி விஷயத்தில். அப்போ அந்த மனைவியும் தனக்கு எதுக்குமே நடக்காத மாதிரி அரண்மனைக்கு வந்துடுறா. அப்போ அந்த ஆளுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, அதனால் அந்த துக்கத்தை அனுசரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய முடியை வந்து பாதியாக வெட்டிக்கிறா. அப்போ வெட்டிக்கிட்டு மட்டும் இல்லாமல் அப்போ ராஜாவை பார்த்து சொல்கிறா, அதாவது துக்கத்திற்கான துணிகளை போட்டிருக்கேன்னு என் மேலே கோபம் பண்ணாத, என்னோட அம்மா வந்து சமீபத்தில் இறந்துட்டா, என்னுடைய அப்பா வந்து புனித போரில் செத்துட்டாரு, என்னோட ரெண்டு சகோதரர்களும் செத்துட்டாங்க, அதில் ஒருத்தன் பாம்பு கடிச்சு செத்துட்டான், இன்னொரு சகோதரனும் குதிரையிலேருந்து கீழே விழுந்து செத்துட்டான் அப்படின்னு எனக்கு தகவல் வந்தது. ஆகவே அதுக்காக நான் அழுது புலம்பிகிட்டு இருக்கேன், என்னை நீ தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்லி அவள் ஒரு ஒரு வருஷம் இப்படியே வந்து அவர் துயரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறா. கடைசியாக அந்த அரண்மனையிலேயே ஒரு கட்டிடம் ஒன்று கட்டி அந்த க கட்டிடத்துக்கு துயரத்தின் இல்லம் அப்படின்னு பேர் வச்சுக்கிறான். பேர் வச்சு அந்த கருப்பிடம் அந்த அடிமையை கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டில் வச்சு பராமரிக்கவும் ஆரம்பிக்கிறான். அப்போ தான் தெரியுது அந்த கருப்பின அடிமை செத்து போல, அவன் முடமாக கிடக்குறான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். வெட்டுப்பட்டதுலேருந்து அவனால் ஒரு வார்த்தை கூட பேச முடியல. அப்போ என்னோட மனைவியும் அவளுக்கு சத்தான உணவுகள்லாம் கொடுத்து அவளை வந்து நல்லா பார்த்துக்கிறத நான் என் கண் கூட பார்த்தேன். இது எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்தேன். திருப்பி ஒரு நாள் நான் அவளையே தெரியாமல் பின்தொடர்ந்து போனேன். அப்போது அவள் அழுது தன்னை தானே அடிச்சுக்கிறத நான் பார்த்தேன். எனக்கு வெறி கட்டுப்படுத்த முடியல. உடனடியாக நான் என்ன பண்ணேன், என்னுடைய வாளை எடுத்து அவளை கொல்றதுக்காக திட்டம் போட்டேன். என்னை பார்த்ததும் என்ன பண்ணான்னா டக்குன்னு எழுந்துட்டு நான் தான் வந்து அவனுடைய காதலனை கொல்ல ட்ரை பண்ண அப்படிங்கிறத அவளுக்கு தெரிஞ்சிருச்சு இப்போ. அப்போது நாயை நீ தான் என்னுடைய காதலனை வந்து இந்த மாதிரி காயப்படுத்தினியா அப்படின்னு சொல்லி அவன் மூணு வருஷமாக இப்படி வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிறான், அதுக்கு உன்னை நான் பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லி சில மந்திரத்தை சொல்லி உன்னோட உடம்பு பாதி உடம்பு கல்லாயிடும்டா அப்படின்னு எனக்கு சபிக்கிறா, அன்னிலேருந்து நான் இப்படி தான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த ராஜா சொல்கிறான். அப்போ அது பண்ணது மட்டும் இல்லாமல் என்னோட ராஜ்யம் ஃபுல்லாகவே மாய மந்திரத்தினால அவர் கைப்பற்றிட்டா, எல்லாத்தையுமே மாற்றிட்டா அவ. அப்போ என்னுடைய நாட்டில் இருந்த மக்கள் எல்லாத்தையுமே, அதாவது முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், யூதர்கள், வேறு மதத்தினர் எல்லாரையுமே என்ன பண்ணா நான்கு கலர் மீனா வந்து அவள் மாற்றிட்டா. அதோட மட்டும் ஒரு திருப்தி அடையலை, எனக்கு தினமும் நூறு கசையடியை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் அவளுக்கு மனசு ஆறுதல் ஆகுதுன்னு சொல்கிறா. அப்போது இந்த இளைஞனுடைய இந்த கதையை கேட்ட ராஜாவுக்கு அவருடைய கவலையில் ஒரு கவலை தீர்ந்து போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். ஆனால் உன்னோட சோக கதையை சொன்னோன்னே என்னோட சோகம் இன்னும் அதிகமாயிடுச்சு, இப்போ அந்த மாயக்காரி எங்கே இருக்கிறா அப்படின்னு கேட்குறார். இதோட நம்ம இந்த எபிசோடை முடிக்கலாம். மீண்டும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி.